வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே இன்று அதிரடியான ஏற்றத்தை கண்டுள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு ஒரே நாளில் 8 பைசா சரிந்துள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $2500 தாண்டியுள்ள காரணத்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. இருந்தாலும் இந்த வாரத்தில் மேலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் இன்றே உள்ளது. இன்று இதுவரை நமக்கு ஒரு அவுன்ஸ் $10 வரை சரிந்து காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் இங்கு உருவாகியுள்ளது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். ஒரு கிராம் வெள்ளி விலை 92 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலையை பொறுத்தவரை நமக்கு 92,000 காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஏற்றம் என்று பார்த்தால் 5500, சரிவு என்று பார்க்கும் பொழுது 12,500 வரை வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதே வேளையில் இதே போன்று 24 கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். ஒரு கிராம் 7,331 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை 58,648 காணப்படுவது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது 8 கிராமின் விலை நமக்கு 58,000 இருப்பது. மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் 3,800, சரிவு என்று பார்க்கும் பொழுது 6,500 வரை நமக்கு 8 கிராமுக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதே வேளையில் அடுத்து 22 கிராம் தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக விலை உயர்ந்து ஒரு கிராம் 6,720 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை 53,760 ரூபாயாக காணப்படுகிறது. இதிலும் மேலும் சரிவு என்றிருப்பது நமக்கு நிச்சயமாக ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் நமக்கு இதுவும் ஏற்றம் சரிவுடைய இருக்க போகிறது. இதன் விலை நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் வருகின்ற வாரத்தில் 3,100லிருந்து சரிவு என்று பார்க்கும் பொழுது 5,950 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்பொழுது இன்று அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு சரிந்து காணப்பட்டாலும் இன்றும் நமக்கு 83 ரூபாய் 93 பைசாவிலே காணப்படுகிறது. இது நமக்கு வெகு நாட்களாகவே கடந்த 20-25 நாட்களாகவே 83 ரூபாய் 93 பைசாவுக்கு மேலேயே காணப்படுகிறது. இது எந்த நேரத்திலும் 84 ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு திடீரென சரிந்து 83 ரூபாய் 93 பைசாவாக காணப்படுகிறது. இது இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் உயர்வாக இருந்தாலும் நமக்கு இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இன்று அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு 5 பைசாவிலிருந்து 15 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இன்றே உள்ளதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. இந்த வாரத்திலும்.